வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சென்னா பிரியாணி. நல்லா டேஸ்டியாக அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கிட்டோம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கணும். இதுலேயே ரெண்டு பிரியாணி இலையும் நம்ம சேர்த்துருக்குறோம். இதில் ஒரு கப் அளவு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறோம். ஒரு நாலு பல்லாரி அதையும் போட்டு நல்லா தாளிசம் நல்லா வதங்க விட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். சென்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சிலர் வந்து வேக வச்சு செய்வாங்க. ஆனால் இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் வேலை. அதுக்கப்புறமா நம்ம அதில் தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வதங்க விட்டுக்கலாம். இதில் வந்து தக்காளி நான் கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த டொமேட்டோ சாஸ் சே சேர்க்கும்போது டேஸ்ட்டு வந்து நல்லா தான் இருக்குங்க, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. இப்போ கொண்டக்கடலையே ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறோம். அந்த கொண்டக்கடலையை அப்படி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிக்கிட்டு இதில் தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பிரியாணி மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துருக்குறோம். ஆச்சி பிரியாணி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறோம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டு இந்த கொண்டக்கடலை, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இந்த சென்னா பிரியாணியை அந்த சென்னா வந்து மசாலா சேர்கிற அளவுக்கு ஒரு டென் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அதில் அரிசி தண்ணி சேர்த்து செஞ்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா கிளறி இருக்கிறோம். இது இப்போ வந்து நல்லா கிளறிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு நம்ம இது இதில் வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறோம். நான் நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி கூட சேர்க்கலாம். சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். அரிசி சேர்த்துட்டு அந்த கொண்டைக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரிசிக்கு அரிசியை வச்சு அதோட அளவை நம்ம தனியாக ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை டம்ளர் தண் அரிசி எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். நம்மளோட சென்னா பிரியாணி நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரியாக நல்லா டேஸ்டியாக வந்திருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.